வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்க பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ் திரையுலகில் ஒரு நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் தற்பொழுது மீடியாக்களால் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட வழக்கில் அவரை தமிழ்நாடு அரசு காவல்துறை கைது செய்து இருக்கின்றது. எதன் அடிப்படையில் இவருக்கு இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கின்றது மற்றும் இவருடைய ஜாதகம் சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன, அவருடைய தசாபதிகள், நவாம்சம், ராசி கட்டம் அவருக்கு என்ன பலன்களை கிரகங்கள் அடிப்படையில் சொல்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். திரு ஸ்ரீகாந்த் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக பார்க்கும் முன்னர் நாம் இந்த ஒரு வருட காலகட்டம் குரு மிதுனத்தில் பயிற்சி அடைந்திருக்கின்றார். இந்த மே மாதத்திற்கு பிறகு மிதுன பயிற்சி குரு அடைந்த பிறகு இது போன்று உலக அளவில் ஒரு வருட காலத்திற்கு போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட ஊழல், இராணுவ நடவடிக்கைகள், தீவிரவாத கட்டமைப்பு, ஐடி துறையில் சீரமைப்பு இது போன்ற நடவடிக்கைகள் நடைபெறும் என்று நான் முன்பே பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கின்றேன். பாலியல் சம்பந்தப்பட்ட விசித்திரமான தீர்ப்புகள் வரும். இதுபோன்று போதை சட்டம் ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகள் வெளிவரலாம். அது சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்படலாம். ஊழல், லஞ்சம் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஐடி துறையில் நிறைய மாற்றம் நடக்கும். அதுபோன்று உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஒரு புரட்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மற்றும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறைகள், இசைத்துறை, சிறு கலைத்துறைகள், மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவ்வாறே பல்வேறு பாலியல் சம்பந்தப்பட்ட தீர்ப்புகள், போல் போதை சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த வருடம் குரு பயிற்சி நடக்கும் வரையும் இது போன்ற தன்மைகள் உலக அரங்கில் நடந்து கொண்டுதான் இருக்கும். இப்பொழுது இவருடைய ஜாதகத்தில் என்ன அம்சங்கள் இருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒரு திரைப்பட நடிகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் எழுபத்தி ஒன்பதாம் வருடம் பிறந்தவர் இவர். இவர் ஒரு தென்னிந்திய திரைப்பட நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் தன்னுடைய படைப்புகளுக்கு பெயர் பெற்றவராக இருக்கின்றார். தெலுங்கு பட உலகில் ஸ்ரீராம் என அழைக்கப்படுகின்றார். ஏற்கனவே தெலுங்கு பட உலகில் ஸ்ரீகாந்த் என்ற நடிகர் இருப்பதனால் இவர் தெலுங்கு படம் சார்ந்து தன்னுடைய பெயரை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் கே பாலச்சந்தர் அவர்களுடைய ஜன்னல் மரபு கவிதைகள் என்ற தொலைக்காட்சி தொடரின் மூலமாக இதுபோன்று வெளி உலகுக்கு அறிமுகமானார். அவருடைய திரைப்பட அறிமுகம் என்று பார்த்தால் அவருடைய காதல் படமான ரா ரோஜா கூட்டம் என்ற படத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் அறிமுகமாக இருக்கின்றார். அந்த காலகட்டத்திலேயே ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு மற்றும் தெலுங்கில் ஒக்கர்கி ஒக்காரு போன்ற படங்களிலும் நடித்திருந்தார். இவர் துரோகி போன்ற படங்களில் அதிரடி வேடங்களிலும் நடித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சங்கர் அவர்கள் இயக்கிய த்ரீ இடியட்ஸ் என்ற இந்தி படத்தின் ரீமேக் படமான நண்பன் என்ற படத்தில் இவர் ஜீவா மற்றும் தளபதி விஜய் அவர்களுடன் சேர்ந்து நடித்திருந்தார். இவர் இருபத்தி எட்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் சென்னையில் பிறந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தற்போது வரை திரைத்துறை உலகில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் பெரிய அளவு இவர் சார்ந்து பெரிய அளவு திரைத்துறையில் சாதிக்கவில்லை என்றே கூறலாம். இவருக்கு வந்தனா என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இவரது தந்தை சித்தூர் தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவராகவும் தாய் கும்பகோணத்தை சேர்ந்தவராகவும் இருக்கின்றனர். இவருடைய குடும்பம் ஒரு திருப்பதியை சார்ந்த குடும்பமாக இருக்கின்றது. இவருக்கு ஹைதராபாத்தில் இவர் குழந்தை பருவத்தில் அதிகமாக வளர்ந்தார். தந்தை ஒரு ஸ்டேட் பேங்க் இந்தியாவில் பணிபுரிந்தவராக இவர் அமெரிக்காவில் சில காலம் வாழக்கூடிய சூழல் எல்லாம் ஏற்பட்டது. இவருடைய மூத்த சகோதரர் டெங்கு சார்ந்த காய்ச்சல் ஏற்பட்டு இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இவர் மனைவி இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு தர்ணா போராட்டம் நடத்தி இவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் மனைவி ஆஸ்திரேலியாவில் எம்பிஏ படித்தவராக இருக்கின்றார். இப்படி இவருடைய குடும்ப அமைப்புகள் பல்வேறு கலவை பொருந்தியதாக இருக்கின்றது. இவர் ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தற்பொழுது கோகைன் போன்ற போதைப் பொருட்கள் வாங்கி பயன்படுத்தியதாக காவல்துறையால் குற்றம் சாட்டப்பட்டு அது சம்பந்தப்பட்ட தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு கைது நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார். முதலில் மாடலிங் சார்ந்த ஈடுபாடு அதிகமாக கொண்டிருந்த இவர் வெற்றிமாறன் மற்றும் மிஸ்கின் போன்ற இயக்குநர்களின் அவர்களிடம் சேர்ந்து நடிப்பு பயிற்சி சிறிது காலம் பெற்றுக்கொண்டார். ஆனால் இவர் முதலில் சசி அவர்கள் இயக்கிய ரோஜா கூட்டம் என்ற படத்தில்தான் திரைத்துறையில் உலகில் அறிமுகமாக இருக்கின்றார். ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம், பார்த்திபன் கனவு போன்ற படங்களிலெல்லாம் இவர் சிறப்பாக நடித்திருக்கின்றார். இவர் அறிமுக படத்திலேயே சிறந்த அறிமுக நடிகராக இவருக்கு விருதும் கிடைத்திருக்கின்றது. இவர் படத்திற்கு தமிழக அரசு சார்ந்த விருதுகளை பெற்றிருக்கின்றார். கலைமாமணி விருதுகளை கூட இவர் பெற்றிருக்கின்றார். இவர் ஒரு நாள் ஒரு கனவு, உயிர், பூ, வலிமை தாராயோ, நண்பன், ஓம் சாந்தி ஓம், மாயா புத்தகம் போன்ற படங்களிலும் சில தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். ஜன்னல் மரபு கவிதைகள், திரும்ப பெறு, இஸ் போன்ற தொலைக்காட்சி தொடர்களிலும் இவர் நடித்திருக்கின்றார். இப்படி பல்வேறு திறன் படைத்த ஸ்ரீகாந்த் அவர்கள் ஜாதகம் என்ன தெரிவிக்கின்றது, எதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் அவருக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது என்பதையும் பார்க்கலாம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் சார்ந்து பார்க்கலாம். நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்திலேயே சுக்கிரனும், இரண்டாம் இடத்தில் சூரியனும், அவருக்கு ஐந்தாம் இடம் கேதுவும், ஆறில் மாந்தியும், ஏழாம் இடம் புதன், எட்டாம் இடம் குரு சந்திர யோகம், ஒன்பதில் சனி, பதினொன்றில் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஒருவர் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலே அவருக்கு ஒன்பதாம் இடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். மற்றும் நான்கு ஐந்தாம் இடம் சிறப்பாக இருந்தாலும் அவர்களால் சாதிக்க முடியும். மாடர்ன் போன்ற துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு பதினொன்று பன்னெண்டு பார்க்க வேண்டும். இவருக்கு பதினொன்று செவ்வாய் ராகு சேர்ந்து செவ்வாய் ஆட்சியாகவும் இருப்பது சிறப்பான அமைப்பு. மற்றும் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும், ராகு கேது தொடர்பு இருக்க வேண்டும். லக்னத்திலே சுக்கிரன் இருக்கின்றார், லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வருகின்றார், செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு திரைத்துறை சார்ந்த நாட்டம் இருக்கின்றது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. இன்னும் பெரிய அளவு முன்னேற்றமான பலங்கள் ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடம் சார்ந்து வருவது மற்றும் ஏழாம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு எல்லாம் பெரிய அளவு முன்னேற்றமான பலன்கள் தென்படவில்லை. ஆனால் இவருக்கு திரைத்துறை சார்ந்த ஈடுபாடு தெளிவாக நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் புதன்கிழமை உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் மீன ராசி மீன லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது சனி திசை பதினாறு வருட காலம் மூன்று பாத இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு லக்னத்திலேயே பார்த்தோம் என்றால் புதனும் சந்திரனும் இருக்கின்றன. மற்றும் மூன்றாம் இடத்தில் மாந்தியும் லக்னாதிபதியே ஐந்தாம் இடம் வக்ரமாக இருக்கின்றார். ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இது போன்ற ஒரு பரிவர்த்தனை அமைப்பு அவருக்கு சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் ஆறாம் இடத்தில் சனியும் ராகுவும், சனி இங்கு வக்ரமாக இருக்கின்றார்.
மற்றும் இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன், கிட்டத்தட்ட சுக்கிரன் பதினொன்று மற்றும் பத்து சார்ந்த டிகிரி அமைப்பில் இயங்கக்கூடியவராகும். மற்றும் பன்னெண்டாம் இடத்தில் சூரியன், கேது, செவ்வாய். செவ்வாய் கிட்டத்தட்ட பன்னெண்டு மற்றும் பதினொன்று கிட்டத்தட்ட உச்சமாக வரக்கூடிய தன்மை பொருந்தியவராகும். செவ்வாய் அவருக்கு நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்திலும் நன்றாக இருப்பதனால் செவ்வாய் சுக்கிரன் அதன் அடிப்படையில் நல்ல உடல்வாகு பெற்றவராகவே இவர் இருக்கின்றார். இவருக்கு புதனும் பார்த்தோம் என்றால் லக்னம் மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த மறையக்கூடிய தன்மையை பெறுகின்றது. இவருக்கு புதன் புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. கேது புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவர் தன்னை மேம்படுத்திக் கொள்வதில் அதிக நாட்டமும் விருப்பமும், சுய புகழை மேம்ப அதிகமாக விரும்பக்கூடியவராகவும் மற்றும் உணவு சார்ந்த நாட்டம் கொண்டவராகவும், பிறர் பசி என்றால் அதற்காக உதவக்கூடிய தன்மை கொண்டவராகவும், காதல் போன்ற ஈடுபாடு, நிர்வாகத்திறன், புது முயற்சிகள் செய்யக்கூடிய தன்மை, மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் மற்றும் உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு இயங்குதல், வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்கக்கூடிய திறன் கொண்டவராக, உயர் ஆற்றல் சார்ந்து இயங்கக்கூடியவராக மற்றும் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் முன்னரே தெரிந்து அதை சார்ந்து அர்ப்பணிக்கக்கூடிய, விட்டுக் கொடுத்து போகக்கூடிய தன்மை கொண்டவராக இவருடைய கிரக அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இவருக்கு தசாபதிகள் சார்ந்து முதலில் சனி திசை தான் இருந்திருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் இது போன்று சந்திரனும் குருவும் சார்ந்த பரிவர்த்தனை, அதே போல இவருக்கு சூரியனும் சனியும் சார்ந்த பரிவர்த்தனை இருக்கின்றது. சூரியன் சனி, ராகு சனி, ராகு சூரியன், செவ்வாய் ராகு, இது போன்ற கிரக சேர்க்கை அமைப்புகள் எல்லாம் ஒரு விதமான குழப்பமான ஒரு சூழல் மனதளவில் அதிகமாக இயங்கக்கூடியவராகவும் மனதால் ஒரு தெளிவற்ற தன்மையும் ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. இவருடைய திரைப்படம் சார்ந்த திரைத்துறை சார்ந்த வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் இவருக்கு நான்காம் அதிபதியான புதனை நீச்சமாகி லக்னத்தில் வருவது, ஏழாம் அதிபதி நீச்சமாக இருப்பது, கிட்டத்தட்ட அவர் லக்னம் மற்றும் பன்னெண்டு சார்ந்து இயங்குகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு பெரிய அளவு திரைத்துறையை சாதிக்க இயலவில்லை. நவாம்சம் அவருக்கு ஓரளவு பலங்கள் கொடுத்தாலும் இவருக்கு சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார், செவ்வாய் நன்றாக இருக்கின்றார், ராகு கேது சார்ந்த தொடர்புகள் இருக்கின்றது. இருப்பினும் ஒன்பதாம் அதிபதியை பார்க்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதி கிட்டத்தட்ட பதினொன்றாம் இடத்தை உச்சமாகவும் மறையக்கூடிய தன்மை பொருந்தி இருப்பதனால் இவர் திரைத்துறையில் பெரிய அளவு சாதிக்க முடியாது. வெளி மாநிலம் சார்ந்து இயங்கக்கூடிய வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் இவருக்கு அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மார்ஜின் சார்ந்த துறைக்கு இயங்குவதற்கு இது போன்ற பதினொன்று பன்னெண்டு சார்ந்த அமைப்புகள் தான் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. இவர் அதிகமான காதல் சம்பந்தப்பட்ட படங்களில் நடித்ததற்கு முக்கியமான காரணமாக இருந்தது இவருக்கு குரு ஐந்தாம் இடத்தில் ஒன்று ஐந்து சார்ந்த பரிவர்த்தனை, லக்னம் மற்றும் ஐந்து குரு உச்சமாக இருக்கின்றார். அவரே அவருக்கு பத்தாம் அதிபதியாகவும் இருப்பது நல்ல ஒரு யோகமான பலன்களை குரு கொடுத்திருக்கின்றார். இவர் அதிகமாக வெளிநா மாநிலம் சார்ந்து இயங்க வாய்ப்பு கொடுத்தது. இவருக்கு நவாம்சத்திலே லக்னாதிபதி ஒன்பதாம் இடம் மற்றும் இவருக்கு கிரகங்கள் மறையக்கூடிய தன்மைகள், இவர் வெளி மாநிலம் சார்ந்து வெளிநாடு சார்ந்து இவர் சில காலம் அமெரிக்காவில் எல்லாம் வசித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கின்றது. இவருடைய ஏழாம் அதிபதி லக்னத்திலேயே வரக்கூடிய அமைப்பு, புதன் நீச்சமாக வரக்கூடிய அமைப்பு, இவர் மனைவி இவர் சார்ந்து திருமணம் சார்ந்து தொடக்கத்தில் காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பிறகு திருமணம் அமைப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது.
மற்றும் இவர் சகோதரர் பதினொன்றாம் அதிபதியான இவருடைய சனி ஆறாம் இடம் சார்ந்து வருவது சகோதரர் ஆரோக்கிய குறைபாடுகளால் இறப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் கைது நடவடிக்கைகள் என்றாலே ஆறு பன்னெண்டு போன்ற அமைப்புகளை தான் அதிகமாக பார்க்க வேண்டும். ஆறாம் இடத்தில் சட்டம், காவல் சம்பந்தப்பட்ட வழக்குகள், பிரச்சனைகள் அவருக்கு ஆறாம் இடத்தையும், போதை பொருட்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மூன்றாம் இடமும் சுட்டிக்காட்டும். இவருக்கு இப்போது கெட்ட தேர்தல் நிறைவேற்கான அமைப்புகளை எட்டாம் இடமும் சுட்டிக்காட்டும். அது அடிப்படையில் இதனுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் வருகின்றார். அதுபோன்ற கணக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள். அவரே எட்டாம் அதிபதி. ஆறு பன்னெண்டில் சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் என்ற கிரகங்கள் பார்வை அமைப்புகள் அவ்வளவு சிறப்பாக இருப்பதனால் சட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர் எதிர்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் இவருடைய தந்தை ஒரு பேங்கிங் போன்ற அமைப்புகளில் செயல்படுவதற்கு இவர் ஐந்தாம் இடத்தில் குரு உச்சமாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டு மறையக்கூடிய அமைப்பு இவர் தந்தை ஒரு மத்திய அரசு சார்ந்த ஒரு வேலைவாய்ப்பில் இயங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் கிரகங்கள் அனைத்தும் யோகமாக இருந்தாலும் சில தடை அமைப்புகளை கொடுக்கத்தான் செய்கின்றன. குழந்தைகள் சார்ந்த பலன்கள் இவருக்கு நன்றாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இவருடைய கிரக அமைப்பில் தெள்ள தெளிவாக தெரியத்தான் செய்கின்றன. இவருடைய தசாபதிகள் சார்ந்த பலன்கள் என்று பார்த்தோம் என்றால் இவர் அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம். அந்த காலகட்டம் இவருக்கு புதன் திசையில் குரு புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் இவருக்கு ஒரு திரைப்படத்துறையில் அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. அடுத்ததாக தொண்ணூத்தொன்பதில் முதலில் பாலச்சந்தர் அவர்களுடைய படங்களில் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்திருக்கின்றார். பிறகு ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் தான் முதன்முறையாக ரோஜா கூட்டம் என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானார். அந்த காலகட்டத்தில் இவர் இவருக்கு புதன் சார்ந்த சுக்கிரன் புத்தியில் அவருக்கு முதன்முறையாக அறிமுகமும், புதன் சார்ந்த சந்திரன் புத்தியில் அவருக்கு திரைத்துறை சார்ந்த ஈடுபாடுகளும் அதிகமாக இருந்திருக்கின்றன. மற்றும் இவர் நல்ல அதிரடி படங்கள் நடிக்க காரணமாக இவருடைய புதன் சார்ந்த சனி புத்தி ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் புதன் திசையில் சனி புத்தி சனி ஆறாம் இடத்தில் வருவதனால் இது போன்ற அதிரடி சார்ந்த படங்கள், பிரச்சனைகள் நிறைந்த போராட்டம் சம்பந்தப்பட்ட படங்கள் அதிகமாக இவர் உணர்வுகளை கையாளக்கூடியது, பிரச்சனைகளை எதிர்கொள்ள தன்மை கொடுக்கக்கூடிய படங்களையும் இவர் ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் நடித்திருக்கின்றார். மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் இவர் நண்பர் நண்பன் என்ற படத்தில் நடித்திருந்தார். அந்த புதன் ஏழாம் அதிபதியாகவும் இருப்பதனால் அவர் லக்னத்திலேயே வருவதனால் இது போன்ற படங்களில் அவருக்கு நடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. இவருக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு அவ்வளவு சிறப்பான ஒரு யோக அமைப்பு கிடைக்கவில்லை. காரணம் என்னவென்றால் அடுத்ததாக வந்து கேது திசை, கேது பன்னெண்டில் மறைகின்றார். அதனால் இவர் வெளி மாநிலம் சார்ந்து அதிகமான படங்களை நடிக்கக்கூடிய பெரிய அளவு ஒரு பலன் தரக்கூடிய படங்கள் அவருக்கு அமையவில்லை. அடுத்ததாக கேதுக்கு பிறகு சுக்கிரன் திசைதான் இவருக்கு நடப்பில் சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் திசை என்று பார்த்தோம் என்றால் இவருக்கு சுக்கிரன் நல்ல அமோக பலன்களை கொடுக்கக்கூடியவராகவே இருப்பார். மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியாக இருப்பதனால் தான் அவர் பிரச்சனை. அவர் பதினொன்றாம் இடத்திலிருந்து நல்ல யோக பலன்களை வழங்கக்கூடியவராக இருந்தாலும் அவர் மூன்று எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதனால் இது போன்ற பிரச்சனைகளை, மூன்றாம் இடம் என்றாலே போதை நாட்டம், பிரச்சனைகளை அதிகமாக தூண்டக்கூடிய இடமாகவும், எட்டாம் இடம் என்றாலே பெண்கள் சார்ந்த ஒரு கெட்ட பெயர்களை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அது பதினொன்றாம் இடத்தில் வருவதனால் அது வந்தாலும் அதை திறன்பட எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவராகவே அவருடைய கிரக அமைப்பு இருந்தாலும் அவருக்கு ஆறு பன்னெண்டு சார்ந்த கிரக அமைப்புகள் அதிகமான பார்வை, ராகு சனி சேர்க்கையின் இது எல்லாம் இவர் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இவருக்கு நடப்பில் சுக்கிரன் திசையில் இந்த காலகட்டத்தில் அவர் நல்ல ஒரு திரைத்துறையில் நல்ல ஈடுபாட்டோடு செயல்பட்டால் நிச்சயமாக சாதிக்க முடியும். மற்றும் இந்த காலகட்டத்தில் அவருக்கு சுக்கிரன் சார்ந்த சந்திரன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. சந்திரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் முதலே சந்திரன் புத்தி சென்று கொண்டிருக்கு. சுக்கிரன் சந்திரன் என்றாலே ரசாயன தொடர்புகள் அதிகமாக இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. சரியாக சந்திரன் புத்தி முடிவடையக்கூடிய காலகட்டத்தில் இவர் கைது நடவடிக்கை. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் இவருக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் அவரே ஒன்பதாம் அதிபதி. இருப்பினும் அவர் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பை பெறுகின்றார். இந்த காலகட்டம் அவருக்கு சற்று போராட்டமான காலகட்டம் தான். ஆனாலும் அவர் திறன்பட எதிர்கொண்டு வெளிவதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இவருக்கு வரக்கூடிய புத்திகள் என்று பார்த்தால் சுக்கிரன் செவ்வாய், அடுத்து ராகுவும் பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கு ஆறு பன்னெண்டு சார்ந்த பரிவர்த்தனையும் இருப்பதனால் இவர் வெளிநாடு சார்ந்து இயங்க வேண்டியதாக ஒரு சூழல் இருக்கின்றது. இல்லை என்றால் இது போன்று அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த ஒரு நீண்டகால முதலீடுகள் சார்ந்த ஒரு பிஸ்னஸ், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் செயல்படும் பொழுது இது போன்ற பிரச்சனைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். வெளிமாடு வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்து இயங்குவதெல்லாம் இவருக்கு சிறப்பான யோக பலன்கள், மானியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் சற்று கவனம் தேவை. இந்த சுக்கிரன் தான் அவருக்கு சென்று கொண்டிருப்பதனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை இருக்கின்றது. அடுத்து சூரியன். சூரியனும் அவருக்கு பன்னெண்டாம் இடத்திலே மறைவதனால் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய சூழல் இருக்கின்றது. இதுதான் அவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருப்பீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.